வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் பழைய அப்பனேரி ஊர் பக்கத்தில் ரெண்டே கால் ஏக்கரு கிணறோட விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணு கிலோமீட்டர் தூரம் பழைய அப்பனேரி, அந்த ஏழாம் மணி ரோட்டில் போனால் பழைய அப்பனேரி, அந்த இதில் ஊருக்கு கிழக்கு சைடில் ஊர் பக்கத்துலேயே இருக்குது. டோட்டலாக ரெண்டே கால் ஏக்கர் இருக்குது. கிணறோட ரெண்டே கால் ஏக்கரு அருமையான லொக்கேஷனில் இருக்குது. பார்ட்டி டோட்டலாக எழுபது லட்சம்னு சொல்கிறாங்க. டோட்டலாக ரெண்டே கால் ஏக்கர் கிணறோட எழுபது லட்சம்னு சொல்கிறாங்க. ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது. பழைய அப்பனேரிக்கு ஊருக்கு பக்கத்துலேயும் இந்த பிஞ்சை இருக்குது. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you friends.